Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இப்பொழுது பதற்றத்தோடு ஓடி வந்திருக்கின்றேன். நீ இப்பொழுது இதை கேட்கும் நிமிடத்தில் தான் உன் எதிரி உனக்காக செய்த மிக கொடூரமான விஷயத்தை மாற்ற முடியும் என்று உன்னை தேடி ஓடி வந்தேன். நீ இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் உன்னை காப்பாற்றி விடுவேன் என்ற நம்பிக்கையோடு இரு. உன் மீது பொறாமை எண்ணங்கள் கொண்டவர்களும் கண் திருஷ்டி அதிகமானவர்கள் செய்யும் ஒரே ஒரு வேலை உன்னிடம் நான் சுட்டிக்காட்ட வந்தேன். உனக்காக ஒரு கொடூரமான வேலையை செய்து முடித்திருக்கும் இந்த குடும்பத்தை பற்றி உன்னிடத்தில் நான் பேச வந்தேன். அவரவர் படாத பாடுகள் பட்டு அவரவர் குடும்பத்தை பார்த்து வந்தாலும் சிலருக்கு ஏனோ இங்கே பொறாமை எண்ணத்தால் பிறர் குடும்பத்தை கெடுக்க வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாகித்தான் வந்து கொண்டிருக்கின்றது. இப்படிப்பட்டவர்களுக்கு மத்தியில் நீ வாழ்ந்தாக வேண்டும் என்ற கட்டாயம் இருக்கத்தானே செய்கிறது. இருந்தாலும் நீ கொண்டிருக்கும் இந்த தெய்வ பக்தியாய் தெய்வத்தின் அனுகிரகத்தால் அவர்களை எல்லாம் நீ வென்று விடலாம். என் குழந்தையே, மனதில் வேதனை கொள்ளாதே. உன்னிடத்தில் இருக்கும் நேரத்தில் எந்த நேரத்தில் உனக்கு என்ன நடக்கும் என்று என்னை மீறி எதுவும் நடந்துவிடாது. என் கண் மறைத்து எந்த காரியத்தையும் உனக்கு உன் இல்லத்தில் நடத்திவிட முடியாது. எவராலும் அதை மட்டும் மனதில் பதித்து வைத்துக்கொள். இன்று இப்படிப்பட்ட காரியம் நடந்துவிட்டது என்று பயப்பட்டு விடாதே. காரியத்தை மட்டும்தான் அவர்கள் நடத்தி வைக்க முடியும். ஆனால் உன் குடும்பத்தில் எந்தவித சம்பவத்தையும் நடத்தி அதனால் அவர்கள் சந்தோஷப்பட மாட்டார்கள் என்பதுதான் உண்மை. அதற்காக நான் சத்தியமும் கொடுக்கின்றேன். உன்னிடத்தில் உன் வேதனைக்கு ஆளாக்க எவராலும் முடியாது என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, என்றும் தெய்வ சக்தியை நம்பி இருக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என்றும் உள்ளம் நிறைந்திருக்கும் தெய்வ பக்தி என்றும் நிறைந்திருக்கும் உன் மனதில் எந்த ஒரு வீண் பழியோ வந்துவிடாது என்பது உண்மை. என் குழந்தையே, அழிவை கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு நேற்று இவர்கள் நடத்திய செயல் எனக்கு சிரிப்பையும் வரவழைத்து கண்ணீரையும் வரவழைத்து யாருக்கும் எந்த பாதகமும் நினைக்காத நீ யார் குடும்பத்தையும் கெடுத்து விட மாட்டேன் என்ற எண்ணத்தில் உறுதியாக இருக்கும் உனக்கு இப்படிப்பட்ட காரியத்தை நடத்தி அதன் மூலம் சந்தோஷப்படும் இவர்களை பார்க்கும் பொழுது எனக்கு வருத்தமாகத்தான் இருக்கிறது. அமைதிக்கொள். உன் உள்ளம் என்றும் நிம்மதியாக இருக்க வேண்டும். என்னென்ன செய்ய முடியும் அத்தனையும் செய்கின்றேன். நான் தைரியமாக இரு. கெடுதல் நினைத்தவர்கள் கெடுதலால் அழிவார்கள். நல்லது நினைக்கும் உனக்கு நல்லது மட்டுமே நடத்தி வைக்க நான் இருக்கின்றேன். இந்த நேரத்தில் உனக்கு வந்த கெடுதலை நீக்கி நன்மைகள் அனைத்தையும் தந்து விட்டேன். நிம்மதியாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.